ஆலகால விஷத்தின் பேரழிவு விளைவுகளிலிருந்து பிரபஞ்சத்தை சிவனால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்பதை அறிந்திருந்தனர் தேவர்கள். இந்த தருணத்தில் தேவர்களும் அசுரர்களும் உயர்ந்த வலிமை, ஞானம் மற்றும் இரக்கத்திற்கு பெயர் பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் சிவபெருமானிடம் வேண்டி நின்றனர். தயக்கமின்றி சிவபெருமான் உதவ ஒப்புக்கொண்டார். அவர் தீமைகளை அழிப்பவர் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களையும் பாதுகாப்பவர். சிவபெருமானின் கருணையும் பெரிய நன்மைக்காக தியாகம் செய்ய விருப்பமும் அளவு கடந்தது. சிவன் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் முன் தோன்றினார். மேலும் தனது தெய்வீக சக்திகளால் அவர் தனது உள்ளங்கையில் கொடிய விஷத்தை எடுத்துக்கொண்டார். விஷம் கடுமையாக எரியத் தொடங்கியது. அவரைச் சுற்றியுள்ள காற்றே தீப்பிடித்தது. ஆனால் சிவபெருமான் எந்த பாதிப்பும் இன்றி அமைதியாக இருந்தார். சிவபெருமான் பின்னர் அந்த கொடிய விஷத்தை குடிக்கத் தொடங்கினார். விஷம் தொண்டையில் இறங்க இறங்க அது சிவனின் தொண்டையை எரிக்க ஆரம்பித்தது. வேதனை அடைந்தாலும் சிவபெருமான் மனம் தளரவில்லை. அவரது அமைதியும் உறுதியும் அவரது உடலின் மற்ற பகுதிகளுக்கு விஷம் பரவாமல் தடுத்தது.